6 வயது சிறுவன் ஒருவன் தன் 4 வயது தங்கையை அழைத்து கொண்டு கடைத்தெருவின் வழியே சென்று கொண்டிருந்தான். ஒரு கடையின் வாசலில் இருந்த பொம்மைகளை பார்த்து தயங்கி நின்ற தங்கையையும் பார்த்து, "எந்த பொம்மை வேண்டும்?" என்றான். அவள் கூறிய பொம்மையை எடுத்து அவள் கையில் கொடுத்துவிட்டு ஒரு பெரிய மனிதனின் தோரணையுடன் கடையின் முதலாளியை பார்த்து, "அந்த பொம்மை என்ன விலைங்க?" அப்படின்னு கேட்குறான். அதற்கு சிரித்து கொண்டே அந்த முதலாளி, "உன்னிடம் எவ்வளோ உள்ளதோ அதை கொடுப்பா" அப்படின்னு சொல்றார். அதற்கு அந்த சிறுவன் தான் விளையாட சேர்த்து வைத்திருந்த கடல் சிப்பிகளை தன் பாக்கெட்டிலிருந்து எடுத்து கொடுத்தான். "இது போதுமா?" என்று கவலையுடன் கேட்டான். அதற்கு அந்த கடைக்காரர் அவனின் கவலையான முகத்தை பார்த்து கொண்டே, "எனக்கு 4 சிப்பிகள் போதும்" என்று மீதியை கொடுத்து விட்டார். சிறுவன் மகிழ்ச்சியோடும் மீதியுள்ள சிப்பிகளோடும் தன் தங்கையோடு அந்த பொம்மையை எடுத்துக்கொண்டு சென்றான். இதையெல்லாம் கவனித்து கொண்டு இருந்த அந்த கடையின் வேலையாள் முதலாளியிடம், "ஐயா, ஒன்றுக்கும் உதவாத சிப்பிகளை வாங்கி கொண்டு விலை உயர்ந்த பொம்மையை கொடுத்து விட்டீர்களே" அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அந்த முதலாளி, அந்த சிறுவனுக்கு பணம் கொடுத்தால்தான் பொம்மை கிடைக்கும் என்று புரியாத வயது. அவனுக்கு அந்த சிப்பிகள் தான் உயர்ந்தவை. நான் பணம் கேட்டால் அவன் எண்ணத்தில் பணம் தான் உயர்ந்தது என்ற மாற்றம் வந்துவிடும். அதை தடுத்து விட்டேன். மேலும் தன் தங்கை கேட்டவற்றை தன்னால் வாங்கித்தர முடியும் என்ற தன்னம்பிக்கை அவனுக்குள் விதைத்து விட்டேன். என்றோ ஒரு நாள் அவன் பெரியவனாகி இந்த சம்பவங்களை நினைத்து பார்க்கையில் இந்த உலகம் நல்லவர்களால் ஆனது என்ற நல்ல எண்ணம் அவன் மனதில் தோன்றும். ஆகையால் அவன் எல்லோரிடமும் அன்பு காட்டத் தொடங்குவான். உலகம் அன்பினால் கட்டமைக்கப்பட வேண்டும் என்றார். அன்பு என்ற ஒரு வார்த்தையில்தான் இன்னும் இந்த உலகமும் உயிரினங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உண்மைதாங்க, அன்புக்கு சக்தி வேற எதுக்குமே இல்லை. அன்புக்கு இருக்கிற சக்தி நிச்சயம் வேற எதுக்குமே கிடையாது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்மளை ஏமாற்றுவதற்கும் ஒரு கூட்டம் நம்ம சுத்தி இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. அவங்கள கடவுள் பார்த்துப்பார் அப்படின்னு கடந்து போயிட்டே இருக்கணும். நீங்க எல்லோர்கிட்டையும் அன்பா இருந்துட்டு போயிடுங்க. அன்பால ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் இல்லை. அன்பை வைத்து ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. நாம் எவ்வளவு நன்மைகள் செய்திருந்தாலும் இறுதியில் இந்த சுயநல உலகம் நம்மை பார்த்து கேட்கும் ஒற்றை கேள்வி, நீ என்னதான் பெருசா செஞ்சுட்ட? நமக்கு வலிக்கதாங்க செய்யும். அதனால எதிர்பார்ப்பு எதுவும் வச்சுக்காதீங்க. எதையும் எதிர்பார்க்காம நல்லது செய்யுங்க. எல்லார்கிட்டையும் அன்பா இருங்க. திருவள்ளுவர் ரொம்ப அருமையா சொல்லியிருப்பாரு, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல். அவ்வளவுதாங்க வாழ்க்கை. நீ எனக்கு நல்லது செஞ்சா நான் உனக்கு நல்லது செய்கிறேன், நீ எனக்கு கெடுதல் செஞ்சா நான் உனக்கு கெடுதல் தான் செய்வேன் அப்படின்னு சொல்றது இல்லைங்க வாழ்க்கை. வாழ்க்கை ஒன்றும் வியாபாரம் கிடையாது. நாம் காட்டும் பணிவிற்கும் மரியாதைக்கும் பதிலாக ஏதேனும் ஒரு நன்மையை பெற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா நம்மிடம் உண்மையான அன்பு உருவாகாது.
பாசமானவரின் ஒரு சிறிய உந்துதலும் உற்சாகமும் அன்பும் ஆறுதலும் ஒருவரை மகிழ்ச்சி நிம்மதியுடன் வாழ்வில் நீண்ட தூரம் பயணிக்க வைக்கும். எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது அன்பு. அந்த அன்பை எல்லோரிடமும் பகிர்வோம். அன்பாக இருப்போம். அன்புதானே எல்லாம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.